எல்லாருக்கும் வணக்கம். ஓகேவா? நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் வச்சு ஸ்கிரிப்ட் பார்க்க போகிறோன்னா, என்ன ஸ்கிரிப்ட்னா இன்றைக்கி ஓகேவா, பொதுவாகவே எல்லா வாழ்க்கையிலும் நடக்கிறது தான். அதை பற்றி தான் உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன், கேட்டுங்க. ஓகேவா? இப்போ எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் முன்னேறணும். ஓகேவா? சில பேர் எல்லாருக்கும் சொல்கிறேன், தர்மம் பண்ணுங்க. ஓகேவா? இந்த வீடியோ வந்து ஏழைங்களுக்கு இந்த மாதிரி உதவி பண்ணுங்கள், அதை பற்றி தான் இந்த வீடியோ. ஒரு 8 நிமிஷம் வீடியோ ஸ்கிப் பண்ண வாங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? எல்லாரும் பேசிக்கலாக தர்மம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சதை 4 பேருக்கு கொடுத்து பாருங்கள். அந்த மனசு அவங்க வாழ்த்துறது அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கும் தர்மம் சேரும். புரியுதா? 4 பேருக்கு உதவி பண்ணுங்க. சரியா? இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்க நிற்கிறாங்க ரோட்டில், அவங்க யாரையும் நான் லிஃப்ட்டு கேட்குறாங்க. சில பேர் கொடுப்பாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க. நான் எல்லாரையும் சொல்ல கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. சில பேர் கொடுப்பாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க. அதில் நீங்கள் ஒருத்தராக இருங்க. இது எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். ஏதோ உங்களால் பஸ்ஸு ஏதோ பஸ்ஸு போயிட்டோ அவங்கள்ட்ட வண்டி இருக்காது, அதனால் நடந்து போவாங்க. சரி, உங்கள்கிட்ட லிஃப்ட்டு கேட்குறாங்க கையை நீட்டி, அதனால் நீங்கள் நிப்பாட்டுங்க. சில பேர் நிப்பாட்டாமலே போயிடுறாங்க. எவ்வளோ வெயில் அடிக்குது இப்போ. சரியா? நானும் எல்லாருக்கும் லிஃப்ட்டு கொடுத்துருக்கேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை 4 பேருக்கு நான் சுற்றி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதை நான் இந்த யூடியூப்பில் வெளிப்படத்தில் விரும்பலைனா, பப்ளிசிட்டி விரும்பலை நான். ஓகேவா? எனக்கே தெரியாமல் நான் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன் உதவி. லிஃப்ட்டு இந்த மாதிரி வீட்டில் போய் விட்றது. லிஃப்ட்டு கேட்டாங்கன்னா வயசானவங்க வீட்டில் போய் நான் விட்ருவோம். அதை நான் விளம்பரப்படுத்திக்கல, நானும் பண்ணுறேன். லிஃப்ட்டு போகிறேன், இந்த மாதிரி உதவி பண்ணுறேன், சோசியல் உதவி அவேர்னஸ். அதை நான் யூடியூப்பில் போடுறேன், போடலை. சரியா? அது மாதிரி நீங்கள் 4 பேருக்கு உதவி செய்யுங்க. அதை தான் நான் சொல்கிறேன். ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன். 4 பேருக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க. சாப்பாடோ லிஃப்ட்டோ ஒருத்தவங்க போய் வண்டியில் விட்றதோ அதுவும் உதவி தான். ஏதோ உங்களால் முடிஞ்சது அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது கோடியில் ஒன்று. ஏன்னா மனுஷன் வாழ்க்கையில் உணவு தண்ணிக்கு தான் ரொம்ப கஷ்டம். இப்போ நம்மள்ட்ட இருக்குது எல்லாமே, சரி இல்லாதவங்க கொஞ்சம் கொடுங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். சரி, நம்மளால் முடிஞ்சது ஒருத்தவங்களுக்கு ஒரு சாப்பாடு, ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி, உதாரணத்துக்கு இல்லைன்னா டீ பன்னு அந்த மாதிரி ஏதாவது உங்களோட உங்களுக்கு காசு கையில் இருக்கிறது 10 ரூபாயோ, உதாரணத்துக்கு 10 ரூபா இருக்குன்னா அவங்களுக்கு யாரும் உங்கள்கிட்ட கேட்குறாங்கன்னா இல்லைப்பா இல்லைன்னு சொல்லாதீங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு இதுதான், அதில் தான் அவங்க இந்த மாதிரி அவங்கள்ட்ட கேட்குறாங்க. மற்றவங்க அவங்க ஒரு காலத்தில் எப்படி இருந்திருப்பாங்களோ அது நமக்கு தெரியாது. உங்கள்கிட்ட அந்த உதவி கேட்குறாங்க, அது மாதிரி அந்த உதவியை செய்யுங்க. ஒரு 10 ரூபாயை எடுத்து அழைச்சிட்டு போய் ஒரு டீ வாங்கி கொடுங்க. அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது உங்கள் பிள்ளைங்களுக்கு நல்லது வந்து சேரும். அதனால இப்போ வண்டியிலே பெட்ரோல் இல்லைன்னா நம்ம தள்ளிட்டு போவோம். இப்போ யாரோ ஒருத்தன் நம்ம சொசைட்டியில் நிறைய பேர் உதவி செய்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு சில பேர் உதவி செய்ய தயங்குறாங்க. ஓகேவா? இப்போ யாரோ ஒருத்தவங்க பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போகிறோம், நம்ம தள்ளிட்டு போகிறோம். யாரோ ஒருத்தவங்க நமக்கு உதவி செய்கிறான்ட்டு வராங்க. அதை நீங்கள் அவாய்ட் பண்ணாமல் தள்ளிட்டு போய் பெட்ரோல் பங்க் வரையும் விட்றாங்க. இது எனக்கும் நடந்தது, நான் சொல்கிறேன். நான் ஒரு வாட்டி பெட்ரோல் இல்லாமல் நடந்து போயிட்டு இருந்தேன் கைஸ். அதனால் தள்ளிக்கிட்டே போயிட்டு இருந்தேன் வண்டியை. அது நான் எப்படின்ட்டான், மற்றவங்க யாருமே கேட்கல. அதுக்கு வெயில் வேறு அப்போ, புரியுதா? இப்போ வெயில் தாங்க முடியல. யாரோ ஒருத்தவங்க வந்து தம்பி ஏறுப்பா பங்கில் போய் விட்றேன்னு சொன்னாங்க, நான் டோ பண்ணுறேன்னு சொன்னாங்க. யாரோ ஒருத்தவங்க 2 பேருக்கு தான் அந்த மனசே இருக்குது. தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ மூலமாக நான் என்ன கேட்டுக்கிறதுனா, யாரையும் அவாய்ட் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட யாராவது ஏதாவது கேட்குறாங்களா, சாப்பாடு ஐயா பசிக்குதுங்க ஐயாண்ணா, ஏதாவது உங்களால் முடிஞ்சது ஒரு 10 ரூபாயாவது கொடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி அந்த தான் உங்களை வாழ்த்துவாங்க. அந்த மனசு தாங்க வேணும், வேறு எதுவுமே வேண்டாம். ஓகேவா? அந்த மனசு இருந்தாலே போதும். நீங்கள் நல்ல மனசோடு அவங்க கொடுங்க, அது உங்களை காப்பாற்றும், உங்கள் பிள்ளைங்களையும் காப்பாற்றும். சப்போஸ் உங்களுக்கு ஒரு இதாகிட்டு ஹெல்த் இஷ்யூஸ் இது மாதிரி ஆகிட்டுன்னு வச்சுங்க, அதுலேயே காப்பாற்றுவாங்க. அந்த நீங்கள் செஞ்ச புண்ணியம் ஒரு நாள் உங்களையே காப்பாற்றும். அதனால தான் தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்களா பெரியவங்க. அதனால தான் யாராக இருந்தாலும் வயசானவங்களும் மேக்ஸிமம் வயசானவங்களுக்கு உதவி செய்யுங்க கைஸ். அது கோடியில் புண்ணியம். மனுஷன் எல்லாமே வேணும்னு தான் சொல்லுவான். காசு, பணம், காசு, வண்டி, நகை எல்லாமே வேணும்னு தான் சொல்லுவான். ஆனால் ஒரு விஷயம் சாப்பாடு மட்டும் போதும். எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சுப்பா போதும். இது மட்டும்தான். நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுப்போம், ஆனால் சாப்பாடு மட்டும் எவ்வளோ போட்டாலும் ஃபுல்லு போதும்ப்பா, என்னால் சாப்பிட முடியல, வயிறு நனைஞ்சிட்டு மனசு நனைஞ்சிட்டு. அது மாதிரி தான் ஒரு வேளை சாப்பாடு யாருக்காவது வாங்கி கொடுங்க ஆதரவற்றவங்களுக்கு. அவங்க ஏன் வேணும்னா இருக்க போகிறாங்க, அவங்களுக்கே ஒரு நேரம் அந்த மாதிரி ஆகிட்டாங்க. நம்மள்ட்ட ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு 10 ரூபாய் எடுத்து ஒரு டீயோ ஒரு பன்னோ இல்லை அந்த 10 ரூபாயை அவங்கள்ட்ட கொடுத்துருங்க.
இல்லை ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க. மனிதாபிமானத்தோடு இருங்க எல்லோரும். எனக்கு என்னன்னு நீங்கள் போகாதீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். ஏன்னா நானே ரோட்டில் அவ்வளோ பேரை பார்க்குறேன், ஒருத்தர் கூட அன்றைக்கி உதவி பண்ணல எனக்கு. இன்னும் என் வாழ்க்கையில் நான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது ப்ரமோஷனோ ஏதோ கிடையாது, என்னோடய வாழ்க்கையில் தான் உங்களுக்கு சொல்கிறேன். உதவி பண்ணுங்க. நானும் என்னால் முடிஞ்சதை எல்லாருக்கும் பண்ணுறேன். ஓகேவா? எல்லாரும் முடிஞ்சுங்க. சில பேர்கிட்ட பணம் இருக்கும், சில பேர்கிட்ட இருக்காது. அதனால தான் ஒருத்தவங்க கூட 10 ரூபாய்க்கு கூட கையேந்திட்டு நிற்பாங்க. அதனால தான் சில பேர் ஃபேமிலி இஷ்யூவால் அப்பா அம்மாலாம் விரட்டி விட்ருவாங்க. அவங்க ரோட்டில் பிச்சை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். மற்றவங்கள்ட்ட கை கட்டி சாப்பிட வாங்கி நிற்கிற மாதிரி இருக்கும். இதுதான் உலகம். அதனால் உங்களால் முடிஞ்சதை தயவு செய்து நான் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன். ஆனால் நான் வீடியோ எடுத்து போடல, வீடியோ எடுத்து போட மாட்டேன். நான் எவ்வளோ பேருக்கும் நல்லது செய்கிறேன். அதை நான் வீடியோ எடுக்க எனக்கு வந்து வேணான்ட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. அதனால் எனக்கு பப்ளிசிட்டி பண்ண வேணான்ட்டேன். என்னால் முடிஞ்சால் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா தயவு செய்து உங்களால் முடிஞ்சது ஒரு வேளை சாப்பாடு வாங்கித்தாங்க. உங்களையும் காப்பாற்றும், உங்கள் பிள்ளையும் காப்பாற்றும். அதனால தர்மம் தலை காக்கும். இந்தோட வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். இது சப்போஸ் உங்களுக்கே ஒரு பெட்ரோல்லையோ தள்ளிட்டு போகிற நிலமை இருந்ததுன்னா யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்கள் செய்த உதவி என்றைக்கும் நீங்கள் ஒரு உதவி செஞ்சுருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு யாரோ மூலியமாக, கடவுள் மூலியமாக உங்களுக்கு ஒரு ஆள் உதவி செய்வாங்க. சரியா? நன்றி காய்ஸ். இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஓகேவா? எல்லாரும் உதவி செய்ய முன்வாங்க. நன்றி. எல்லாம் நல்லதே நடக்கும். எல்லாரும் நல்லா இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். முருகா என்று சொல்லி இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் ஆல் பண்ணிட்டீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் நான் உங்களுக்கு நிறைய நிறைய வீடியோ சோசியல் அவேர்னஸை பற்றி நான் உங்களுக்கு பேசுகிறேன். ஓகேவா? இன்னொரு சமூக வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.